அமீரகத்தில் கடந்த 2 நாட்களாக இந்தியர்களுக்கு வேலை விசா நிறுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இது குறித்து முழு விவரங்களை இந்த காணொளி வாயிலாக காணலாம். அமீரகத்தில் மற்ற நாட்டவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் இந்தியர்களுக்கு பணி விசா வழங்குவதை அமீரகம் நிறுத்திவிட்டதாக கடந்த 2 நாட்களாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நிறுவனங்கள் இந்தியர்களுக்கு விசாவிற்கு விண்ணப்பிக்கும் போது கிடைக்கும் பாப்அப் செய்தியால் இது ஏற்பட்டுள்ளது. பணியாளர்களை பணியமர்த்தும் போது மக்கள் பன்முகத்தன்மையை உறுதி செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். அமீரகத்தின் மனிதவள அமைச்சகமானது பணியிடத்தில் பன்முகத்தன்மையை மேம்படுத்துவதற்காக பல்வேறு நாட்டினருக்கு விசா ஒதுக்கீட்டில் 20% ஒதுக்க முடிவு செய்துள்ளது. நிறுவனங்கள் 20% பன்முகத்தன்மையை அடைந்தால் எந்த நாட்டிலிருந்தும் தனிநபர்களை வேலைக்கு அமர்த்தலாம். இதை பின்பற்றாத நிறுவனங்கள் மீண்டும் அதே நாடுகளுக்கு விசாவிற்கு விண்ணப்பிக்கும் போது விசாக்கள் நிராகரிக்கப்படும். இது இந்தியர்களுக்கு மட்டும் பொருந்தும் சட்டமல்ல. ஒரு நிறுவனம் அல்லது நிறுவனத்தில் வேலைக்கு ஆட்களை அமர்த்தும் போது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விதி இதுதான். குறிப்பிட்ட நாடுகளில் கவனம் செலுத்துவதை விட விசாக்களை பல்வகைப்படுத்த நிறுவனங்கள் ஊக்குவிப்பதாக அமீரக அரசு கூறியுள்ளது. அமீரகத்தில் 38.9 லட்சம் இந்தியர்கள் வசித்து வருகிறார்கள். இது நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 37.96% அதிகமாகும். இந்த சட்டம் அனைத்து நாடுகளுக்கும் சமமாக பொருந்தும் என்றாலும் இது இந்தியர்களிடையே அதிகம் பாதிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.